ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் பர்த்டே ஆனிவர்சரி டேட்டை கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உங்களை விஷ் பண்ண ரெடியாக இருக்கோம். அப்பாடா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா ஒரு கடை போட்டாச்சு. இந்த பழைய கிழிஞ்ச துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து கடை போட்டாச்சு. இதை எப்படியாவது வித்துடணும். என்ன பண்ணலாம்? ஆ, ஒரு நல்ல ஐடியா. இது ஆடி மாதம் தானே, ஆடி ஆஃபர்னு சொல்லி எல்லா துணியும் எப்படியாவது வித்துடலாம். வாங்க ஐயா வாங்க, இது சின்ன பொண்ணு ஜவுளி கடை. உங்களுக்கு தேவையான எல்லா துணியும் இங்கே கிடைக்கும். கடை திறந்து எவ்வளோ நேரம் ஆகுது? இந்த அசிஸ்டன்ட் எங்கே போய் தொலைஞ்சா?
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வைக்கோ வந்தா விளக்கு விளக்கு, உனக்கு குளிருனா என்ன தூக்கி போட்டுக்கோ, மாமன் தோளுல மச்சம் போல ஒட்டிக்கோ, அடடா அல்வா துண்டு இடுப் இடுப்,
அழகா பத்தி கிச்சு நெருப் நெருப்,
சலக்கு சலக்கு சரிக சேல சலக் சலக்,
விளக்கு விளக்கு வைக்கோ வந்தா விளக்கு விளக்கு. ஏன் கலர் குருவி, பாட்டுலாம் இருக்கட்டும், வேலைக்கு வர நேரமா இது? ஏன் லேட்டு?
அது வந்து மொலாலி, பஸ் லேட்.
என்னது பஸ் லேட்டா? நீ நடந்து தானே வர?
நான் நடந்து தான் வந்தேன். முன்னாடி போன பஸ் தான் மெதுவா வந்துச்சு, அதான் நான் லேட்டா வரேன்.
இங்க பாரு கலர் குருவி, இந்த மாதிரி பொய்லாம் சொல்லிட்டு தெரியாத. என்கிட்ட வேலை செய்யணும்னா ரொம்ப உண்மையா இருக்கணும். எப்பவுமே உண்மை, நேர்மை, கடமை, நியாயத்துல கரெக்டா இருக்கிறவா. நீயும் அப்படிதான் இருக்கணும்.
ஆ சரிங்க மொலாலி. ஆமா, உண்மையா நியாயமா நான் ஃபாலோ பண்ற பொம்பளையா இது? இப்போ கூட இந்த துணியெல்லாம் எந்த பிச்சைக்கார்ட்ட இருந்து பிச்சை எடுத்து வந்துச்சோ. இதெல்லாம் உண்மை நேர்மையை பத்திலாம் பேசுது.
கலர் குருவி, கனவு கண்டது போதும், பிசினஸை கவனிப்போ.
ஆ சரிங்க மொலாலி.
வாங்கம்மா வாங்க, ஐயா வாங்க.
புது மாடல் சேலை, ஜீன்ஸு, சட்டை எல்லாமே இங்க கிடைக்குங்க.
எல்லா பொருளுமே 50% தள்ளுபடிங்க.
என்ன இந்த இடத்துல ஒரு புது கடையே இருக்கு. துணிலாம் பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதே.
ஏ கலர் குருவி, அங்க பாரு, கஸ்டமர் வராங்க.
வாங்க மேடம் வாங்க. ஆ வாரேங்க. என்ன இந்த இடத்துல புதுசா கடைலாம் போட்டிருக்கீங்க?
இந்த துணிலாம் ராஜஸ்தான்ல இருந்து இறக்குமதி பண்ணுதுங்க. ஆடி மாசம்ல, அதான் ஆஃபர்ல எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக கடை போட்டிருக்கோம்.
<laughs> என்னது, ராஜஸ்தான்ல இருந்து எடுத்துட்டு வந்த துணியா? இந்த துணிலாம் நாலு தெருவுல பிச்சை எடுத்த துணிலா? நம்ம மொலாலி நல்லா கதை விடுதே. ஓ அப்படியா? உங்ககிட்ட எல்லா துணிக்கும் ஆஃபர் இருக்குதா? ஆமாங்க, எல்லா துணிக்கும் ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி துணி வேணும்? எல்லா துணியும் நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் பழசு மாதிரி தெரியுதே. பழைய துணி பழசா தானே தெரியும். என்னது பழசா?
அது இல்லைங்க மேடம், புதுசுன்னு சொல்றதுக்கு பதிலாக தான் இந்த அசிஸ்டன்ட் கொஞ்சம் மாத்தி பழசுன்னு சொல்லிடுச்சு. கலர் குருவி.
சரிங்க மொலாலி. மேடம், ஃபர்ஸ்ட் நீங்க என்ன ட்ரெஸ் பாக்குறீங்க? நல்ல சேலையா ஐயா காட்டுங்க.
இதெல்லாம் பாருங்க மேடம், இது எல்லாமே இப்போ வந்த பட்டு சேலை, எல்லாமே புது மாடல்.
அந்த நாலாவது சேலையை எடுத்து காட்டுங்க. நல்லா பிரைட்டா இருக்குதுங்க அந்த கலரு. சரிங்க மேடம், எடுத்து தாரேன்.
அசிஸ்டன்ட் கலர் குருவி, சேலையை பிரிச்சு காட்டுறேன்னு சேலையில முங்கிராத, இரு நான் பிரிச்சு காட்டுறேன். பாருங்க மேடம், சேலை எப்படி இருக்குன்ட்டு.
இந்த கலர் உங்களுக்கு நல்லா எடுப்பா இருக்கும் மேடம்.
இந்த சேலையை நீங்க கட்டுனீங்கன்னா இடுப்பு சின்னதாக்கி இலியானா மாதிரி மாறிடுவீங்க.
என்னது, இலியானா மாதிரியா? அப்பம் சரி அப்பம் சரி, இந்த சேலையை நானே எடுத்துக்கிறேன்.
கலர் குருவி, இந்த சேலையை பேக் பண்ணி மேடத்திட்ட கொடு.
ஆ சரிங்க மலாலி.
மேடம், இந்த சேலையோட ரேட்டு 10,000 ரூபா மேடம். ஆடி ஆஃபர்ல உங்களுக்கு கம்மி பண்ணி 5,000 ரூபாய்க்கு தரோம் மேடம்.
ஓ, 5000 ரூபாய் கம்மி பண்றீங்களா? அப்பம் சரி அப்பம் சரி. இந்தாங்க மேடம் உங்க சாரி. ஆ சரிங்க, நான் வாரேன். எப்படி முதலாளி என்னோட வியாபார தந்திரம்?
ஆமா, பெரிய வியாபார தந்திரம். கொஞ்ச நேரத்துல உண்மையை சொல்லி என்ன மாட்டி விட்டுருப்ப நீ. குருவி, சம்பளத்துல 50 ரூபா கட்டு உனக்கு இன்னைக்கு.
முதலாளி, நான் பிள்ளை குட்டிக்காரி முதலாளி.
அடுத்த வியாபாரத்தை சக்சஸ் பண்ணு, உனக்கு 50 ரூபா போட்டு விடுறேன்.
ஆ சரிங்க முதலாளி. அருண் ஸ்கூல் போறதுக்கு பேக் கேட்டான், இந்த கடையில போய் வாங்குவோம்.
கலர் குருவி, அங்க பாரு, அடுத்த கஸ்டமர் வராங்க.
வாங்க மேடம், உங்களுக்கு என்ன பொருள் வேணும்? ஸ்கூல் பேக் தான் வாங்க வந்திருக்கேன். நல்ல வேளை நம்ம கடைக்கு வந்தீங்க. நம்ம கடையில ஜெய்ப்பூர்ல இருந்து இறக்குமதி பண்ண நல்ல பேக் இருக்கு மேடம்.
கலர் குருவி நல்ல கஸ்டமரை கவர் பண்ணுதே.
பின்னாடி பாருங்க மேடம், அது எல்லாமே ஸ்கூல் பேக் தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க, விலையெல்லாம் பார்த்து போட்டுக்கலாம்.
நம்ம கடையில ஆடி ஆஃபர் இருக்குது, 50% டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓ அப்படியா? எனக்கு இந்த ப்ளூ கலர் பேக் பிடிச்சிருக்கு பார்த்துக்கோங்க. அப்படியா மேடம்? இருங்க எடுத்து தாரேன். பேக் நல்லா பார்க்க பெருசா தான் இருக்கு. விலை எவ்வளோ?
ஆஃபர் போக 2,000 ரூபா மேடம்.
என்னது 2000 ரூபாவா?
ஆமா மேடம்.
கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன்.
சரிங்க, உங்களுக்காக குறைச்சிக்கிறேன். நீங்க வெறும் 1999 ரூபா மட்டும் தந்தா போதுங்க.
ஆ அப்போ சரி, நான் தந்துடுறேன். நான் பேக் பண்ணி தரேன் மேடம். இந்தாங்க காசு.
ஆ சரிங்க மேடம்.
இந்தாங்க மேடம். சரிங்க, நான் வாரேன்.
மேடம் ஒரு நிமிஷம், சேஞ்ச் வாங்காம போறீங்க பாருங்க.
ஐயோ ஆமாலா, மறந்துட்டேன் பாருங்க. இந்தாங்க மீதி 1 ரூபா. என்னது 1 ரூபாவா?
ஆமா மேடம், பேக்கோட விலை 1999ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.